பொதுவாகவே எம்ஜிஆர் சிவாஜி படங்கள் அப்படின்னாலே குடும்பங்களும் குழந்தைங்களும் எல்லா வயதினரும் பார்க்கக்கூடிய படங்களாக தான் இருக்கும். ஆனா அவங்க படங்களுக்குமே பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கிறவங்க பார்க்கக்கூடாது அப்படிங்கிற சர்டிபிகேட் தான் ஏ சர்டிபிகேட். அவங்க படங்களுக்கும் இந்த மாதிரியான சர்டிபிகேட் கிடைச்சிருக்கு. அது என்னென்ன படங்களுக்கு அந்த மாதிரியான சர்டிபிகேட் கிடைச்சது அப்படிங்கிறத நாம வீடியோக்குள்ள பார்ப்போம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம கிஸ்ஸா டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவா ஏ சர்டிபிகேட் அப்படின்னா சின்ன குழந்தைகள், அதாவது பதினெட்டு வயதுக்கு குறைவானவங்க யாரும் பார்க்கக்கூடாது என்பதற்காக கொடுக்கப்படுற ஒரு சர்டிபிகேட் தான் ஏ சர்டிபிகேட். ஒரு படத்தோட ஷூட்டிங்கை ஃபுல்லா முடிச்சுட்டு அதை C B F C central board of film certification அப்படிங்கிற ஒரு குழு இருக்கும். அந்த குழு இந்த படத்தை ஒரு அனலைஸ் பண்ணுவாங்க. அப்படி அனலைஸ் பண்ணி இந்த படத்துக்கு எந்த மாதிரியான ஆடியன்ஸ் வரலாம், எந்த மாதிரி ஆடியன்ஸ் வரக்கூடாது அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுக்காக கொடுக்கப்படுறதுதான் சர்டிஃபிகேஷன். இந்த வகையில எம்ஜிஆர் சிவாஜிக்கும் இந்த மாதிரியான ஒரு சர்டிபிகேட் கிடைச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சிவாஜி நடிப்புல கவரிமான் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்தது. இந்த படத்துல சிவாஜி நடிப்பு ரொம்பவுமே சூப்பரா இருக்கும். ஆனா இந்த படத்துல இருக்கிற கதை சமூகத்துக்கு தேவையான கதையா இருந்திருக்காது. அதாவது அந்த காலத்துல இருந்த சமூகத்துக்கு இது தேவையான ஒரு கதையா இருந்திருக்காது. அந்த படத்துல சிவாஜியோட மனைவி தகாத உறவுல ஈடுபட்டு இருக்கிறதுனால அதை பார்த்ததும் சிவாஜி அவர்கள் தன்னோட மனைவியை கொன்றுவாரு. இந்த காட்சியை நேரில் பார்த்த சிவாஜியின் மகளான ஸ்ரீதேவி தன்னோட அப்பாவை வாழ்க்கை முழுக்க வெறுத்துட்டு வருவாங்க. ஆக மொத்தத்துல இந்த மாதிரியான ஒரு கதை அந்த காலகட்டத்துல தேவையில்லாத கதையா இருந்ததுனால இந்த படத்துக்கு ஏ சர்டிபிகேட் கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரியே முதல் முதல்ல ஏ சர்டிபிகேட் வழங்கிய படமே எதுன்னா எம்ஜிஆரோட நடிப்புல வெளிவந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்த படம் தான் மர்மயோகி. இந்த படத்தோட கதையானது அமானுஷ்ய சக்திகளை வச்சு ஒரு கதையா எடுத்திருப்பாங்க. இதுல நிறைய பயப்படுற மாதிரியான காட்சிகள் இருக்கிறதுனால அப்போ இருந்த மக்கள் இந்த படத்தை பாக்குறதுக்கு ரொம்பவுமே தயங்குனாங்க. அதனால அந்த காலத்துல முதன் முதல்ல ஏ சர்டிபிகேட் கொண்ட ஒரு படமா இந்த படம் தான் இருக்குதுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எந்த மாதிரியான கதைகளை நடிச்சிருப்பாரு உங்களுக்கே தெரியும். எல்லா ஆடியன்ஸும் பாக்குற மாதிரியான ஒரு கதைகளை மட்டும்தான் நடிச்சிருப்பாரு. ஃபைனலா இந்த படங்கள் மட்டும்தான் எம்ஜிஆர் சிவாஜிக்கு ஏ சர்டிபிகேட் கொடுத்த படங்களா இருந்திருக்கு. ஸோ இதே மாதிரியான வேற ஏதாவது ஏ சர்டிபிகேட் படம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நான் உங்களுக்கு தரேன். ஸோ இதே மாதிரியான கிரிக்கெட் அண்ட் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம கிஸ்ஸா டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ஸோ இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.